நேயர்களே, நாடு சுதந்திரம் அடைந்த புதுசுல பார்த்தோம்னா இங்க தமிழகத்துடைய பொருளாதார நிலை இப்போ இருக்கக்கூடிய பீகார் எப்படி பொருளாதார நிலையில தடுமாறுதோ அந்த மாதிரியான ஒரு தடுமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருந்த தருணம் என்று சொன்னால் நம்ப முடியுதா? இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகமும் அப்ப இருந்த தமிழகத்துக்கும் அவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. சோ அந்த காலகட்டத்துல என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்தியாவுடைய பொருளாதார தலைநகரமாக இருக்கக்கூடிய மும்பையை நோக்கித்தான் பல தரப்பட்ட மக்களும் படையெடுத்தார்கள். படிச்சவங்க படிக்காதவங்கன்னு சொல்லிட்டு வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கும் இடமாக மும்பை இருந்ததால அதை நோக்கி படையெடுத்தார்கள். பெரும்பாலும் குஜராத்திகள், பார்சிகள், மராத்தியர்கள் நிறைந்திருந்த மும்பை மாநகர்ல தென்னிந்தியர்களும் மெல்ல மெல்ல நுழைய ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக தமிழர்கள் மற்றும் மலையாளிகள் அதிக அளவுல அங்க குடிபெயர ஆரம்பிச்சாங்க. அரசு அலுவலகங்களா இருக்கட்டும் இல்ல தனியார் அலுவலகங்களா இருக்கட்டும் தென்னிந்தியர்களுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்க தொடங்கியது. இந்த காலகட்டத்துலதான் சிவசேனா உதயமாகிறது. தாக்கரேவின் கையும் அங்க ஓங்க ஆரம்பிக்கிறது. பால் தாக்கரே அவர்களுடைய தலைமையிலான சிவசேனா ஓப்பனாவே தென்னிந்தியர்களுக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கினாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ஒரு வாசகம் ரொம்பவே ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு வாசகமாக இருந்தது. என்னன்னா, லுங்கி ஹட்டாவ் புங்கி பச்சாவ் என்று சொல்லிதான் அங்க களத்தில் அரசியல் செய்தார்கள் சிவசேனா கட்சியினர். அது என்னன்னா, டெக்னிக்கலா சொல்லணும்னா வேட்டியை உருவிட்டு அடி அப்படின்றதுதான். அது சாராம்சம் என்னன்னா தென்னிந்தியர்களை வெளியேற்றுங்க அப்படின்றது. சோ தென்னிந்தியர்களுக்கு எதிரான ஒரு மாபெரும் வெறுப்பு பிரச்சாரம் 1960கள்ல மும்பை மாநகரில் மகாராஷ்டிரால நடந்து கொண்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான தென்னிந்தியர்கள் வெளியேறினார்கள். சிலர் அதை தாக்கு பிடிச்சு இருந்து அங்க வளர்ந்தவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. இந்த நிலையில எந்த பார்சிகளும் குஜராத்திகளும் ஹிந்தி மொழி பேசுகிறவர்களையும் விடுத்து தென்னிந்தியர்கள் மட்டும் டார்கெட் செய்யப்பட்டு அரசியலில் சிவசேனா வளர்ந்ததோ, இன்னைக்கு அதே சிவசேனாவின் தாக்கரேக்கள் மகாராஷ்டிரா அரசியல் களத்தின் மொழி சார்ந்தே தடுமாறிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். மகாராஷ்டிரா அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் தாக்கரேக்கள் தடுமாற காரணம் என்ன அப்படின்றதான் இந்த தொகுப்புல பார்க்க இருக்கிறோம். தொடக்க கல்வியிலேயே ஹிந்தி பாடத்தை கட்டாயமாக்கியது மகாராஷ்டிரா அரசு. இதுதான் பிரச்சனைக்கு அடிப்புள்ளியாக அமைந்திருந்தது. தேசிய கல்விக் கொள்கையை ஆப்வியஸா ஏற்றுக்கொண்ட மகாராஷ்டிர மாநில அரசு, பாஜக தலைமையிலான அரசு மூன்று மொழி கொள்கையும் பின்பற்றுறாங்க. அந்த மூன்று மொழி கொள்கையில தாய்மொழியாகிய மராட்டி, ஆங்கிலம், அதோடு சேர்த்து மூன்றாவது மொழியாக ஹிந்தி கட்டாயம் என்ற ஒரு அரசாணையானது பிறப்பிக்கப்பட்டது. இதனை தொடர்ந்துதான் அங்க எதிர்ப்புகள் எழ ஆரம்பிச்சது. எப்படி தொடக்க கல்வி 1ஆம் வகுப்பு முதலே ஹிந்தி எப்படி நீங்க கட்டாயமாக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்ப்பு குரல் எழுந்துகிட்டே இருந்தது. இந்த நிலையில உத்தவ் தாக்கரே தரப்புல இருந்து என்ன சொன்னாருன்னா, முடிஞ்சா தமிழ்நாட்டுல ஹிந்தியை கட்டாயமாக்குங்க பார்க்கலாம், இங்க மட்டும் பண்ணிடுறீங்களே அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் விட்டிருந்தாரு. இந்த நிலையில எதிர்ப்புகள் வலுக்க வலுக்க இந்த அரசாணை திரும்ப பெறப்பட்டது. இதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்னா, பட்னவிஸ் அரசு இந்த தொடக்க கல்வி முதலே ஹிந்தி கட்டாயம் என்ற ஒரு அறிவிப்பை வந்து வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. 6ஆம் வகுப்புல இருந்து ஹிந்தி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல மொழி சார்ந்த அரசியல் கொஞ்சம் வலுவாக மீண்டும் உருவெடுக்க ஆரம்பிச்சது. மராத்தி மொழி பேசாதவர்களை கன்னத்திலே அறையுங்க அப்படின்ற மாதிரி மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனா கட்சியின் தலைவர் ராஜ் தாக்கரே விட்ட அறிவிப்பானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தொடர்ந்து சிவசேனா உத்தவ் தாக்கரே அணியுடைய அந்த கட்சியினருமே கூட சில தாக்குதல் சம்பவங்கள்ல ஈடுபட்டாங்க மராத்தி மொழி பேசாதவர்களை நோக்கி. சோ குஜராத்திகளாக இருக்கட்டும், அதே மாதிரி வட இந்தியர்கள், ஹிந்தி மொழி பேசக்கூடிய வட இந்தியர்கள் இவங்களை டார்கெட் பண்ணாங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா டே டு டே அன்றாடம் காட்சிகளாக இருக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருந்தார்கள். பெரிய அளவில் பணக்காரங்க மேல எப்பயுமே கை வைக்க மாட்டாங்களே, அந்த ஒரு சூழலும் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. சோ இந்த நிலையில தான் இந்த மொழி தாண்டிய அரசியல் மீது மராத்தியை வைத்து அரசியல் செய்கிறார்கள் ஒன்று என்ற ஒரு எதிர்ப்பு தாக்கரேக்களுக்கு எதிராக எழவே அரசியல் களம் அவர்களுக்கு எதிராக திரும்புகிறதோ என்ற ஒரு அச்சம் அவங்களுக்கு எழுந்துகிட்டே இருந்தது, குறிப்பாக உத்தவ் தாக்கரேக்கு. இந்த நிலையில தான் மும்பையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் உத்தவ் தாக்கரேவுடன் கிட்டத்தட்ட எத்தனை 20 வருடங்கள் கழித்து கை கோர்த்திருக்கிறார் ராஜ் தாக்கரே. மகாராஷ்டிர மாநிலத்தில் கட்டாய ஹிந்தி மொழிக்கு எதிராக இவர்கள் இருவரும் கைகோர்த்திருக்கக்கூடிய காட்சிகள் தான் சமூக ஊடகங்களையும் அரசியல் களத்திலையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது பாஜகவுக்கு எதிராக ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் நகர்வாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகளும் தொடர்ந்து எழுப்பப்பட்டது. இருந்தாலுமே ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அந்த சிவசேனா தொடர்ந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய நிலையில இந்த வாக்குகள் பிரிந்திருக்கு இல்லையா? இப்போ ஒருவேளை ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் தேர்தல் களத்திலும் இணைந்தால் வாக்குகள் இங்கு கன்சாலிடேட் ஆகும், அது பாஜகவுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்களும் இந்த கூட்டணி கணக்குகள் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிராக குரல் கொடுத்த தாக்கரேகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. இந்த மொழிக்கு, இந்தி மொழி திணிப்புக்கு எதிரான ஒரு யுத்தத்துல நீங்களும் இணைஞ்சதுக்கு மிக்க நன்றி, அதற்கு வாழ்த்தையும் தெரிவிச்சு mkstalin சொல்லியிருந்தார். திடீர்னு யூட்டன் அடித்தது உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா அணியினர். என்ன சொல்லியிருக்காங்க அவங்க எம்பி சஞ்சய் ராவத், தென்னிந்தியர்கள் ஹிந்தி எதிர்ப்புக்கும் நாங்க எங்க சொல்ற ஹிந்தி எதிர்ப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. அவங்க வந்து நாங்களும் ஹிந்தி பேச மாட்டோம், இங்க இருக்கிற மத்தவங்களும் ஹிந்தி பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. இங்கெல்லாம் அப்படி கிடையாது, பிரைமரி எஜுகேஷன் தொடக்க கல்வியில மட்டும்தான் நாங்க ஹிந்தி வேணாம்னு சொல்றோம் அப்படின்னு வேற மாதிரியான ஒரு ஸ்டாண்டை வந்து எடுத்திருக்காங்க. ஆனா இங்க தமிழகத்திலையும் சரி மற்ற தென்னிந்திய மாநிலங்கள்லயும் சரி யாரு மத்தவங்க ஹிந்தி மொழி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை சமூக ஊடகங்கள்ல பல்வேறு நெட்டிசன்ஸும் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியையும் நம்மால பார்க்க முடிகிறது. இந்த நிலையில சிவசேனா மொழியை வைத்து பண்ணக்கூடிய அரசியல்ல தொடர்ந்து யூட்டன் அடித்துக் கொண்டே இருக்கிறது அப்படின்ற ஒரு விமர்சனத்தை பாஜக தரப்புல இருந்து முன்வைக்க வச்சிருக்காங்க. ஏன்னு சொன்னா இந்த மூன்றாவது மொழியாக ஹிந்தி மொழி கட்டாயம் அப்படின்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு முன்னாடி கேபினெட்டுக்கு ஒப்புதல் வழங்குவாங்க இல்லையா, அப்போது முதலமைச்சராக இருந்ததே இந்த உத்தவ் தாக்கரே தான். இவரே அந்த இதுக்கு உத்தரவுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டு இன்னைக்கு இந்த மாதிரி மாத்தி பேசுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பாஜக தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் தற்பொழுது மேடையில் இணைந்த தாக்கரேக்கள் ராஜ் தாக்கரே மற்றும் உத்தவ் தாக்கரே இவங்களுடைய இரண்டு கரங்களும் தேர்தல் களத்திலும் ஒன்று சேருமே ஆயின் பாஜக மற்றும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா இந்த கூட்டணிக்கு எதிராக களத்தில் எந்த அளவுக்கு வாக்கை வந்து அறுவடை செய்வார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இங்க வலுவாகி இருக்கிறது. சோ தேர்தல் களத்தில் வேற ஆப்ஷனே இல்லாம 20 வருடங்களாக பிரிந்திருந்த கரங்கள் இணைந்திருக்கின்றன. இதை பாஜக எப்படி கையாள போகிறது என்பதை வரும் நாட்களில் தான் நாம் பார்க்க வேண்டும்.